இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழோட நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் கதைக்கப்படும், குறிப்பாக வலம்புரியுடைய இந்த ஆட்சி அறிவுரை பக்கம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளும் இந்த ஆட்சி அறிவுரை பக்கம் என்று மாவை நா கஜேந்திரன் அவர்களுடைய அந்த செய்தி ஒன்று, கட்டுரை ஒன்று வழியாகும். அந்த விடயத்திலே வந்து இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இந்த வடக்கை நோக்கி படையெடுக்கும் தெற்கு கம்பெனிகளும் அதிலே அந்த மாய வலையிலே சிக்கி தவிக்கும் வடக்கு மக்களும் என்ற ரீதி படையெடுக்கும் வடக்கு மக்களும் என்று இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்கும்பொழுது அண்மைய நாட்களில் இங்கே உருவாகக்கூடிய இந்த முதலீடுகள், அல்லது இங்கே உருவாகக்கூடிய புதிய கடைகள், அது பிரியாணி கடைகளாக இருக்கட்டும், உடுப்பு கடைகளாக இருக்கட்டும், நகை கடைகளாக இருக்கட்டும், எல்லா விடயங்களும் இன்றைக்கு சாப்பாடு கடைகள் என்று எல்லா விடயங்களும் இங்கே வந்து குவிந்து கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணம், குறிப்பாக வடக்கிலும் மையமாக யாழ்ப்பாணத்தை வைத்தோம். இந்த முதலீடுகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் யாழ்ப்பாணம் வளர்ச்சி அடைகிறது. எல்லா நாங்கள் ஒரு விடயம் தேவை என்றால் கொழும்புக்கு சென்று வருவோம், இல்லை இன்னும் கொழும்புக்கு சென்று எடுக்கக்கூடிய விடயங்களும் இன்றைக்கு எங்களுடைய காலுக்குள் வந்திருக்கிறது என்பது ஒரு பாராட்டக்கூடிய. ஆனால் எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய பணத்தை இன்னொருவர் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக கவலையாக இருக்குது. இந்த India விலே வந்து இந்த வடக்கன்ஸ் வந்து எப்படி சுரண்டுகிறார்கள், அதே போல இங்கே இருக்கக்கூடிய வடக்கன்ஸை வந்து தெற்கிலே இருக்கக்கூடிய கம்பெனிகள் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய உழைப்பை அவர்கள் அள்ளி கொண்டு செல்கிறார்கள். அப்போ இங்கே வந்து முதலிடுவது, இங்கே பணம் பார்ப்பது எல்லாம் நாங்கள் வெறுப்பவர்கள் அல்ல. ஆனால் எங்களுடைய மக்கள் இந்த விடயங்களிலே முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் கூறுவோம். குறிப்பாக இப்படிப்பட்ட முதலீடுகளை எம்மவர்களையும் இங்கே உருவாக்குகிறார்கள். இல்லை வேறு வேறு பிரதேசங்களெல்லாம் சென்று முதலிடக்கூடியவர்கள் ஏன் எங்களுடைய இங்கே இருக்கக்கூடிய காணிகளில் முதலிடுபவர்கள், கட்டிடங்களில் முதலிடுபவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு விடயங்களை தங்கள் வசப்படுத்தி அதுகளிலே முதலிடக்கூடியவர்கள் ஏன் இப்படியான விடயங்களிலே முதலிடுகிறார்கள்? இல்லை எங்களுடைய மக்களுடைய சொத்துக்களை ஏன் எங்களுடைய மக்களுக்கே திரும்பி செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கு. இன்றைய புலம்பெயர் தேசத்திலிருந்து வரக்கூடியவர்கள் பலர் இன்றைக்கு முதலீட்டாளராக இருக்கிறார். அவர்களின் இவ்வாறான விடயங்களில் இங்கே முதலிடுகிறார்கள் இல்லை என்ற கேள்வி கூட எங்களுக்கு இருக்கிறது. அப்ப இதில் யார் ஒருவர் எங்களுடைய மக்களுடைய சுரண்டலை எங்களுடைய இனம் சாராத அல்லது எங்களோடு எந்தவித தொடர்புகளும் இல்லாத இன்னொருவர் சுரண்டி செல்வது என்பது கொஞ்சம் கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கு. அப்ப இதைத்தான் இன்றைக்கு வலம்புரியினுடைய ஆட்சி அறிவுரை பக்கமும் தாங்கி வந்ததாக இருக்குது. குறிப்பாக இந்த 1990களில் Ilankai யினுடைய வடக்கு பகுதிக்கு Ilankai அரசாங்கமே பொருளாதார தடை விதித்திருந்தது. ஒரு நாட்டிலே அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு பகுதிக்கு பொருளாதார தடை விதித்தது என்பது இங்குதான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படி இந்த தடை விதித்த காலத்திலும் எம்மவர்கள் வந்து மிக சிக்கனமாக பல்வேறு விடயங்களை கடைபிடித்தார்கள். புதிய புதிய கண்டுபிடிப்புகளை எல்லாம் கொண்டு வந்தார்கள். அப்படியான மூளை வளத்தோடு இருக்கக்கூடியவர்கள் ஏன் இன்றைக்கு மற்றவர்களுடைய மூளை வளத்தினுடைய அதிஉச்ச வளர்ச்சிக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த 90களின் காலப்பகுதிகளெல்லாம் இந்த குப்பி விளக்கு, எல்லா வீடுகளிலுமே குப்பி விளக்கு இருந்தது. அந்த குப்பி விளக்கையும் எப்படி சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்வது, இந்த பெட்ரோல் அதுகள் எல்லாமே வந்து உச்சம், பெட்ரோல் எல்லாம் உச்சம் தொட்ட விலை என்பதை தாண்டி இல்லை என்று இருக்கும்போது ஒரு குப்பி பெட்ரோலை வந்து 200-300 ரூபாய்க்கு வாங்கினார்கள். அதே போல் இந்த தேங்காய் எண்ணெய் விளக்கு, மண்ணெண்ணெய் விளக்குகளை வந்து என்ன சொன்னால் குப்பிக்குள்ள உப்பை போட்டு திரிய எண்ணெயை விட்டு அதுக்கு திரிய வச்சு இந்த எங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய வாழ்க்கட்டையை போட்டு அதை விளக்கு மாதிரி பயன்படுத்திய கண்டுபிடிப்புகளை முன்னோர்கள் நிகழ்த்தியிருக்கு. அதே போல இந்த டைனமோ, சைக்கிள் டைனமோரை இருந்து ரேடியோ கேட்கறது, டிவி பார்க்கறது, அதே போல இந்த என்று பல்வேறு விடயங்களையும் அவர்கள் கண்டுபிடித்த காலமாக இருக்குது. அப்படியெல்லாம் மூளை பலத்தை பாவித்து 90களில் இப்படியான பொருளாதார தடைகளுக்கெல்லாம் வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் ஏன் இன்றைக்கு அப்படியான தங்களுடைய மூளை பலத்தை பாவித்து இன்றைக்கு இங்கே முதலீடுகளை உருவாக்க முடியாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் கேள்வியாக இருக்குது. என்ன கடை திறந்தாலும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், இந்த அண்மையில் திறந்திருக்கக்கூடிய கடையில வந்து இந்த வெள்ளி காப்புகள் வெள்ளி நகையில பார்க்கறதுக்கு வந்து ரோல் கோட் நகையில பார்க்கறதுக்கும் அடிபடுறாங்க. என்னென்றாலும் போய் குமிகிறாங்க. அது சாப்பாடு கடையாக இருந்தாலும் சரி என்னவாக இருந்தாலும் குவிந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப தான் ஒரு மீம்ஸை பார்த்து இந்த ஒரு தான் கொழும்பு இருக்கக்கூடிய பொருளை யாழ்ப்பாணத்தில் மிக விரைவில் திறக்கப்பட இருக்கிறது, அள்ளுப்பட்டு கொண்டு வாங்குவோம் மக்களை என்று பார்க்கக்கூடிய இருந்தாலும் கூறப்படுது. அப்ப அந்த பொருளில் இருக்கக்கூடிய இந்த இறுதி சடங்குகளை செய்யக்கூடிய அந்த பூத உடல் தகனம் செய்யக்கூடிய அந்த இடத்தை வந்து யாழ்ப்பாணத்தை திறக்க போகிறோம். அதுக்கும் சில மரணச்சடங்கு நடக்கக்கூடிய கடைகளுக்கு வந்து அள்ளி கொண்டு வருவார்கள் என்பதுதான் அவருடைய விளக்கமாக இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒரு நாட்டுக்குள்ளேயே அவர்கள் வந்து முதலிடுவதை தாண்டி இன்னொரு பக்கம் இந்த தென்னிந்தியாவிலிருந்து வரக்கூடிய இந்த சாப்பாடு கடைகள், நம்மவரை இலக்கு வைத்து வரக்கூடிய பிரியாணி கடைகள், நம்மவருக்கு இருக்கக்கூடிய இந்த உணவு ரசனையை தூண்டிவிட்டு அதை யூடியூப்களில் வீடியோக்கள் அல்லது எங்களுடைய ரசனைகளை தூண்டக்கூடிய விதங்களிலே காணொலிகளை போட்டும் இங்கே வந்து குவியக்கூடிய பிரியாணி கடைகள் நம்மளுடைய சாதாரண மக்களுடைய உழைப்பை திருடுவதாக இந்த அண்மையில் திறக்கப்படக்கூடிய இந்த ஒரு பல்பொருள் அங்காடி அது வந்து நம்மளுடைய விவசாயிகளுடைய உழைப்பை திருடுவதாக பல்வேறு பெரும் விமர்சனங்களை திருடுவது. அதே போல இந்த உணவகங்கள் திருடுகிறது, உடுப்பு கடைகள் வந்து நம்மளுடைய பாரம்பரிய உடுப்பு கடைகள் செய்யக்கூடியவர்களுடைய உழைப்பை திருட போகிறது பல்வேறு விடயங்களுக்கு. இன்னொரு பக்கம் நம்மவர்கள் முதலீடாமல் இருக்கிறார்கள், அந்த முதலீடு வெளியிலே பணமாக செல்கிறது. இன்னொரு பக்கம் இங்கே சிறிய அளவிலான நடுத்தர கடைகளை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கும் இது பெரிய பாதிப்பாக அமையும். எனவே எம்மவர்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய வளங்களை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய அடிப்படை விடயங்களும் மேற்கொள்ளும். எங்களுக்கு மிதமிஞ்சிய வளங்களை அடுத்தவர் பயன்படுத்த கொடுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய முதலீடுகளை நாங்கள் முதலீடு செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அப்படி எங்களிடம் இல்லாமல் போனால் புலம்பெயர்ந்த எங்களிடம் இருக்கக்கூடிய சொந்தங்கள் அத்தனை பேரும் முதலீட்டாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முதலீட்டால் எப்படி உருவாகுவார்கள் என்பதற்கான உதாரணங்களும் இங்கே நிறைய இருக்கு. எனவே அவர்கள் எங்களுடைய பிரதேசங்களில் முதலிடுவதற்கு முண்டியடித்துக் கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக உண்மையிலேயே இன்றைக்கு இவ்வாறான பெருநிறுவனங்களின் அதிகரிப்பு வந்து பார்த்தோம்னு சொன்னா எங்களோட உள்ளூர் உற்பத்திகளை நலிவடைய செய்திருக்கின்றது. இன்றைக்கு இந்த உள்ளூர் உற்பத்திகளாக இருக்கக்கூடிய விடயங்கள் அல்லது உள்ளூர்களிலே கடைகளை போட்டிருக்கக்கூடியவர்களினுடைய பொருட்களுக்கான கேள்வி நிலை வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடியதாக காணக்கூடியது. என்னென்னு சொன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பெருங்கடைகள்ல இருக்கிற பிராண்டை தேடிக்கொண்டு போகக்கூடிய நிலைமை வந்து இன்றைக்கு எங்களிடையே ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த பெருகி வரக்கூடிய இந்த பெரு நிறுவனங்கள், பெரும் கடைகள், அது உணவு கடைகளாக இருக்கலாம், நகை கடைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு சூப்பர் மார்க்கெட்டுகள், இந்த பெருகி வரக்கூடிய இன்றைக்கு இந்த வீதிகளை கூட ஒரு என்னன்னு சொல்றது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஒரு நகரத்தை போல உருவாக்கி இருக்கின்ற இன்றைய இந்த கடை தெருவுகள் எங்களுடைய பொருளாதார ரீதியாக ஒரு வடக்கு மாகாணத்திலே ஒரு கட்டிட ரீதியான வளர்ச்சியை காட்டினாலும் கூட எங்களுடைய உள்ளூர் உற்பத்திகளை அல்லது உள்ளூர்களிலே கடைகளை போட்டிருக்கக்கூடிய வியாபாரிகளினுடைய நிலையை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது என்பதுதான் ஒரு மறைமுகமான உண்மையாக இருக்கின்றது. இன்றைக்கு இந்த மக்களை பார்த்தால் சொன்னா ஒரு மோதி அடிச்சு தள்ளுண்டு போய் எல்லா இடத்துலையும் அங்கே ரிவ்யூ கொடுக்கறது என்ன, அங்கே வீடியோ எடுக்கிறது என்ன, அங்கே அந்த சுற்றுற வாகனத்தில் நின்று ஒரு வீடியோ எடுத்து டிக்டாக்ல போட்டு தாங்களும் ஒரு அந்த அந்த கம்பெனிகளுக்கான விளம்பரத்தை தங்களினுடைய சோசியல் மீடியாக்களிலேயும் தங்களினுடைய வாட்ஸ்அப்களிலேயும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மறைமுகமாக அந்த கம்பெனிகள் தங்களினுடைய விளம்பரப்படுத்தல்களை வந்து எங்களுடைய மக்களினுடைய சமூக வலைத்தளங்களினூடாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே எங்களுடைய வடக்கு கிழக்கு எங்களுடைய Tamil பாரம்பரியம் உண்மையிலேயே இன்றைய இந்த Ilankai அரசியலில் நாங்கள் எங்களுக்கான ஒரு இடத்தை தேடிக்கொள்வதற்கேயே திணறிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பொருளாதார நடவடிக்கை தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இடங்கள் ரீதியாக காணிகள் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். தற்பொழுது பொருளாதாரத்திலும் பெரிய ஒரு அடி விழுவதற்கான அடிப்படை இடப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை எங்களுடைய மக்களை சிந்திக்க வேண்டும். உண்மையிலேயே அண்ணா கரி குறிப்பிட்டிருப்பது போல இன்றைக்கு எதற்கு கடை திறந்தாலும் எதற்கு போகிறோம் என்றே தெரியாமல் ஒரு வீடியோ சரி போய் எடுத்துட்டு வருவோம் என்றதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நேற்று கூட எங்களுக்கு தெரியும், 4வது Tamil ஆராய்ச்சி மாநாட்டில் வந்து கொல்லப்பட்ட 11 தமிழர்களினுடைய நினைவு தினத்தை நாங்கள் நேற்று அனுஷ்டித்திருந்தோம். இன்றைக்கு அவ்வாறு அவர்கள் இறந்து ஒரு 50 ஆண்டுகள் சென்றதுக்கு பிறகு கூட எங்களுக்கு இன்னுமே அதற்கான ஒரு நீதி கிடைக்கல. இப்படி இருக்கிற சந்தர்ப்பங்கள்ல அல்லது ஒரு தையிட்டி விகாரைக்கு முன்னால் ஒரு போராட்டம் நடக்குதுன்னு சொன்னா எங்களுடைய உரிமை போராட்டங்கள் அல்லது அரசியல் விடயங்களுக்கு முன்னெடுக்காம அல்லது அதில் பங்களிப்பு செய்யாத நாங்கள் ஒரு கடை திறப்பு விழாவிற்கு முன்னால போய் நின்று கொண்டு அள்ளுண்டு தள்ளுப்பட்டு அதுல இருக்கிற சாமான்களை பார்க்கறதுக்கு நிக்கிறோம் என்ற நிலைமையை எங்களோட இனத்தின் கவலையாகத்தான் நாங்கள் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா மக்கள் இது தொடர்பாக சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. புலம்பெயர் தேசத்திலிருந்து வாழக்கூடிய எங்களினுடைய உறவுகள் இன்றைக்கு அவர்களினுடைய முதலீட்டை வந்து பல்வேறு விடயங்கள்ல செலுத்துபவர்களாக இருக்கிறார்கள், பல்வேறு முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த புலம்பெயர் தேசத்து மக்கள் ஏன் ஒரு வடக்கு மாகாணத்துல வந்து இவ்வாறான பெருநிறுவனங்களை நாங்களே எங்களுடைய உற்பத்திகளை வலுவூட்டுற மாதிரி உருவாக்கக்கூடாது என்பதை சிந்திக்க வேண்டும். ஏன் நாங்களும் பனைசார் உற்பத்தி பொருட்களாக இருக்கட்டும், இவ்வாறு பல்வேறு பொருட்கள் எங்களினுடைய தனித்துவமான பொருட்களாக இருக்கிறது. உண்மையிலேயே விளக்கு என்று பல்வேறு தொழில்நுட்பங்களை வடக்கு கிழக்கு மக்களும் அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பல்வேறு தொழில்நுட்ப நடவடிக்கைகள், முதலீட்டு நடவடிக்கைகள்ல வித்தியாசமான முறைகளை கையாளக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இன்றைக்கு பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் நிரம்ப இருக்குது. அந்த பெண்கள் முதலாட்டாளர்களாக உருவாக்கி இந்த புலம்பெயர் தேசத்து மக்கள் ஒரு ஒரு பெருநிறுவனங்கள் உருவாக்கி அவர்களுக்கு ஊதியங்களை கொடுக்கலாம். இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த பெருநிறுவனங்கள்ல கூட பார்த்தோம்னு சொன்னா வேலைவாய்ப்பு அதிகரித்திருக்கிறது என்ற ஒரு பூசல்ல வந்து இங்க உள்ளூர்ல இருந்து வரக்கூடிய வேலையாட்களுக்கு குறைந்த சம்பளமும், ஆனா அவர்களினுடைய உழைப்பு வந்து சுரண்டப்படுகிறது. வெளியூர்ல இருந்து வரக்கூடிய அல்லது தென்னக பகுதிகளில் இருந்து அல்லது கொழும்பு பக்கங்கள்ல இருந்து வரக்கூடியவர்களுக்கு பெரிய பதவிகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கான சம்பளமும் அதிகமாகவும் மரியாதையும் அதிகமாகவும் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே மக்கள் எதென்றாலும் திறந்து வச்சிருக்கிறான்ன்றதுக்காக போய் பார்த்து இதண்டோனும் விற்பனை நுகர்வு என்பது எல்லாம் இருக்கட்டும், ஆனால் அது எங்களுக்கான ஆபத்தானதா என்பதை புரிந்து கொண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்களும் இன்றைய வணக்கம் தமிழொலியினூடாக கேட்டுக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகின்றோம். நான் என்றும் உங்கள் அன்பின் திவ்யா விஜய் பாஸ்கரன்.
மற்றும் நான் என்று உங்கள் அன்பின் கரிகால். நன்றி நேயர்களே.